ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு மிகவும் சுவையான முறையில் நல்ல ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிங்க. இது வந்து ரொம்ப ஈஸியாக ஒரு 10 மினிட்ஸ்லாம் நீங்கள் பண்ணி முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸியானது, ரொம்பவே ஹெல்த்தியானது. நான் வந்து நன்கு கனிந்த அவகாடோ ஒன்று எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம ரெண்டாக கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணிவிட்டு இந்த உள்ள உள்ள விதை பகுதியை நீக்கிட்டு மீதி இருக்கிறது எல்லாமே சதை, அந்த உள்ள சதைகள் எல்லாமே நம்ம சாப்பிடக்கூடிய பகுதி தான். இந்த தோலை மட்டும் நீக்கிருங்க, அவ்வளோதான். இப்போ இதை இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் எடுத்து நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நான் நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம இந்த ஃப்ரூட்டில் வந்து இந்த ஃப்ரூட் உங்களுக்கு ஸ்வீட்டாக வேணும்னா இதில் வந்து ஹனி ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கு வேறு மாதிரி பண்ண போகிறேன். கொஞ்சமாக ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளி சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு அரை பச்சை மிளகாய் சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் லெமன் ஜூஸ் வந்து ஒரு கால் பகுதி, அதாவது கால் டீஸ்பூன் லெமன் ஜூஸ் அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதில் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு வந்து மிளகு பொடி போட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து ஆலிவ் ஆயிலோட டேஸ்ட் பிடிக்கும் அப்படின்னா இதில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஆலிவ் ஆயில் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு இப்படியே சாப்பிடனா கூட சாப்பிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல ஹெல்த்தியான ரெசிபிங்க இது. நான் வந்து இன்றைக்கி டோஸ்ட்டில் அப்ளை பண்ணி சாப்பிட போகிறேன். அதாவது மல்டிகிரைன் ப்ரெட் எடுத்து நல்லா கரகரன்னு டோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு அதில் அப்ளை பண்ணிவிட்டு சாப்பிட்டிங்கன்னா ஹெவன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.